இந்த கான்செப்ட் வந்து மேற்கத்திய நாடுகள்லையும் ரொம்ப பிரபலமாக பேசப்பட்டது. எதனால பேசப்பட்டது அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க வந்து கிரேக்க தத்துவ ஞானிகள்லாம் பேசும்போது பிளாட்டோன்னு ஒருத்தர், சாக்ரட்டிஸ்க்கு அப்புறம் உள்ளவர், அவர் வந்து அட்லாண்டிஸ் அப்படின்னு ஒரு கண்டம் இருந்தது, அந்த கண்டத்தில் மக்கள் வந்து மிகப்பெரிய நாகரிகத்தோடு வாழ்ந்தார்கள், அந்த கண்டம் வந்து கடலில் முங்கிருச்சு அப்படின்னு ஒரு தியரியை வைக்கிறார். அவர் எப்படி அந்த பேர் அட்லாண்டிஸ்ன்ற பேருக்கு வர்றாருன்னா, ஐரோப்பாவுக்கு மேற்கே இருக்கக்கூடிய கடலுக்கு அட்லாண்டிக் கடல்னு பேர். அந்த கடலுக்குள்ளே யாருமே போகவே இல்லை. 1400 வரை யாருமே அந்த பக்கமே போகலை. ஏன்னா அதுக்கு தாண்டி எங்கே என்ன இருக்குன்னே தெரியாது. ஒருவேளை பூமி அதோட முடிஞ்சிடும், அப்படியே போனோம்னா பூமியிலேருந்து கீழே விழுந்துருவோம் அப்படின்னு, கீழே எங்கே போய் விழுவோம் அப்படின்னு யாரும் சொல்லலை. உளுந்த இடம் என்னவா இருக்கும்? எங்கேருந்தோ எதுலையோ உழுவுறோம்னா உளுந்த இடம் ஏதாவது ஒரு டெஃபினிஷன் இருக்கணும். ஏன்னா அப்போ இருந்து